ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். நிச்சயமாக நீண்ட காலத்திற்கு முன் நாம் எங்கே ஆன்மாக்களாக படைக்கப்பட்டோமோ அந்த ஆகாய வெளியின் நெஞ்சகத்தில் நாம் அனைவரும் இறைவனது மறைந்திருக்கும் ஞான போர்வையின் அடியில் உறங்கிக் கொண்டிருந்தோம். அவன் நம்மை எழுப்பிய போது அவனை விட்டு தொலைதூரம் விலகி சென்று விட்டோம். அத்துடன் மற்றவர்களுடனான நமது தெய்வீக உறவையும் மறந்துவிட்டோம். நாம் அந்நியர்களாகிவிட்டோம். நமது இறை பெருவீட்டிலிருந்து வெளியேறி இவ்வுலகில் நாம் ஊழ்வினையின் தனி பயணிகளாக உள்ளோம். எத்தனை தூரம் நீங்கள் சுற்றி திரிந்துள்ளீர்கள் மற்றும் நீங்கள் எத்தனை பிறவிகளாக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிவீர்களா? எவ்வளவு என்பதை கூறுவது கடினம். இருப்பினும் அவ்வப்பொழுது சில அனுபவங்கள், இடங்கள் மற்றும் முகங்கள் கடந்த காலத்தில் அறிந்திருந்ததை மென்குரலில் கூறும் ஓர் அகப்பரிச்சய உணர்வை உங்களுக்குள் எழுப்புகிறது. ஒவ்வொரு ஆன்மாவும் அனைத்தும் அறிந்தது. ஆனால் அதனுடைய வெளிப்புற தேக அடையாளம் காணும் அகந்தை இயல்பு தனது தற்போதைய பெயர், குடும்பம், சூழ்நிலை ஆகியவற்றால் கட்டுப்பட்டதாகிறது. அந்த நாளில் உங்கள் ஆன்மா தனது தெய்வீக மூலத்தை நினைவு கூறும் பொழுது உங்கள் உணர்வு நிலை பரம்பொருளின் மேன்மையான மாளிகையில் மீண்டும் வாசம் செய்யும். அத்துடன் நீங்கள் உங்களது சிறிய மண்ணுலக வீடு, குடும்பம் ஆகியவற்றை அறிந்திருப்பதைப் போல பரம்பொருளில் உள்ள அனைத்தையும் அறிந்து கொள்வீர்கள். நீங்கள் முன்பே அறிந்த ஒருவரை ஒரு பிறவிகளில் அதே வாழ்க்கை பாதையில் எவருடன் நீங்கள் பயணித்தீர்களோ அவரை சந்திப்பதும் அடையாளம் காண்பதும் மிகவும் அற்புதமான ஓர் அனுபவமாகும். எனது குடும்பத்திலிருந்த அனைவரையும் கடந்த பிறவிகளிலிருந்தே நான் அறிவேன். ஒரு பிறவிகளில் நான் அறிந்திருந்த மற்றவர்களையும் என் குழந்தை பருவ நண்பர்களை போன்றவர்கள் நான் அடிக்கடி சந்திக்கிறேன். இப்பிறவியில் என்னுடன் அவர்களுக்கு பொதுவான விஷயம் ஒன்றுமில்லை. எனினும் அவர்கள் நான் முன்பே அறிந்திருந்த ஆன்மாக்கள் ஆவர். இந்நாட்டிற்கு வருவதற்காக இந்தியாவிலிருந்து புறப்படும் முன்னரும் அதன் பின்னர் முதன் முதலாக பாஸ்டன் வந்து சேர்ந்த பொழுதும் எனது கடந்த பிறவிகளின் உண்மையான நண்பர்கள் பலரை நான் இங்கு மீண்டும் சந்திப்பேன் என்பதை நான் அறிந்திருந்தேன். முன்பே நான் அறிந்திருந்தவர்களை இப்பிறவியில் சந்திக்கும் வேளையில் அவர்களை நான் தெளிவாக அடையாளம் கண்டுகொள்கிறேன். அவர்களில் சிலரிடம் நான் கூறியிருக்கிறேன், இறுதியில் நான் உங்களை கண்டுகொண்டேன்.
ஏனெனில் முன்பு நாம் இருவரும் சேர்ந்திருந்தோம். ஏன் இவ்வளவு காலம் காத்திருந்தீர்கள்? இங்கே வந்து இறைப்பணியில் என்னுடன் இருக்கப் போகிறவர்களை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் நான் அவர்களை அழைக்கிறேன். முன்பு என்னுடன் பயணித்த நீங்கள் எங்கு இருக்கிறீர்கள்? திடீரென கூட்டத்தில் நான் ஒரு முகத்தை பார்த்ததும் நான் எனக்கே கூறிக்கொள்வேன், என் அழைப்பை செவிமடுத்திருக்கும் ஒருவர் இருக்கிறார். இப்பொழுது கூட நான் உங்கள் முகங்களை காணும் பொழுது எப்பொழுதோ எங்கேயோ மங்கலான தொலைதூர கடந்த காலத்தில் நீங்கள் என் குரலை கேட்டிருக்கிறீர்கள் என்று நினைக்காமல் இருக்க முடியாது. அக்குரலின் அழைப்புதான் உங்களை இங்கே கொண்டு வந்துள்ளது. இறைவன் உங்களை தேர்ந்தெடுக்கவில்லையாயின் வேறு எதற்காக லட்சக்கணக்கானவர்களுள் நீங்கள் இங்கு வர தூண்டப்பட்டீர்கள்? முற்பிறவிகளின் நினைவுகளை திரையிட்டு மறைக்கும் அறியாமை எனும் உறக்கத்தினின்று சற்றே விழிப்புணர்வு பெற்ற சில ஆன்மாக்கள் நிதானித்து சிந்திப்பர். ஆம், அவர் என்ன கூறுகிறார் என்பதை நான் அறிவேன். இதற்கு முன்பு நான் இவரது குரலை எங்கேயோ கேட்டிருக்கின்றேன். அது எனக்கு பரிச்சயம் அல்லாதது அல்ல. பொதுவாக உணர்ச்சி வசப்படாத எனது குருதேவ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வரரை நாங்கள் முதலில் சந்தித்த பொழுது அவர் உணர்ச்சி வசப்பட்டது போல நான் என்றுமே கண்டதில்லை. அவர் யார் என்று நான் உடனடியாக அறிந்ததை அவர் அறிந்திருந்தார். அது மட்டுமன்றி நான் அறிந்திருந்ததை காட்டிலும் அவர் அதிகமாகவே அறிந்திருந்தார். கிருஷ்ணர் தனது பிரியமான சீடனுக்கு கூறியதை போல பகவத்கீதை அத்தியாயம் நான்கு ஸ்லோகம் பதினைந்து. ஓ அர்ஜுனா, பல பிறவிகளை நீயும் நானும் சேர்ந்து அனுபவித்திருக்கிறோம். அவை அனைத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். அதே சமயம் நீ அவற்றை அறிய மாட்டாய். அந்த முதல் சந்திப்பில் எனது குருதேவரை அடையாளம் கண்டதால் ஏற்பட்ட ஆனந்தத்தை என்னால் என்றுமே மறக்க இயலாது. அவரை போன்ற மேன்மையானவர் வேறு ஒருவரை என் வாழ்நாளில் நான் என்றுமே சந்தித்தது இல்லை. அவர் இறை பரம்பொருளில் வாழ்ந்தார். ஸ்ரீ யுக்தேஸ்வரர் மிகவும் பணிவானவர், மேலும் கண்டிப்பானவரும் கூட. ஒரு நண்பனைப் போல் நீங்களும் அவருடன் பழகினால் அவருக்கு அருகில் இருப்பதற்கு நீங்கள் அஞ்ச காரணமே இருக்காது. ஆனால் நீங்கள் அவரது சீடனாக அவரிடம் வந்தால் கூர்ந்த கட்டுப்பாட்டை உங்களால் கடைபிடிக்க இயலவில்லை எனில் ஐயோ என்ன பரிதாபம்! அவர் உங்களுடைய சொற்களுக்கு ஒருபோதும் பதிலளிக்க மாட்டார். உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப நடப்பார். பலரால் அவரது கண்டிப்பை தாங்க இயலவில்லை. ஆனால் நான் என் மனதிலிருந்து அனைத்து தவறான எண்ணங்களையும் நீக்கி என்னை தெய்வீக ஞானத்துடன் நிரப்புகிறார் என்பதை கண்டபொழுது நான் மிகவும் களிப்புற்றேன். அத்துணை அற்புதமான ஞான ஊற்றாக அவர் திகழ்ந்தார். ஏனெனில் நீங்கள் உண்மையிலேயே இறைவனை நேசிக்கும் பொழுது அவன் அறிந்துள்ள அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள். குருதேவர் உண்மையான இறை அன்பராய் விளங்கினார்.
ஒரு விதத்தில் நீங்கள் இந்த உலகத்தினூடே தனியாக பயணிக்கும் ஒரு அந்நியர். உங்களுடையவர் என நீங்கள் கருதும் ஒருவரேனும் உங்களுடையவர் அல்ல. அது உண்மை அல்லவா? எவரும் மற்றொருவருக்கு சொந்தமானவர் அல்ல. நமது கர்ம வினைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய தனிப்பட்ட பாதையை கொண்டிருக்கின்றன. அத்துடன் யாரும் வேறு எவரையும் சொந்தம் கொண்டாடவோ அல்லது கட்டுப்படுத்தவோ இயலாது. வேறொரு விதத்தில் இவ்வுலகில் நீங்கள் தனியாக இல்லை. நம்முடன் நீடித்திருக்கும் சில நெருக்கமான உறவுகள் உள்ளன. அவர்களிடமிருந்து நாம் ஆதரவையும் மகிழ்ச்சியையும் பெறுகிறோம். உங்களுக்கு நெருக்கமான அந்த ஆன்மாக்கள் யார்? அவர்கள் உங்கள் குடும்பத்தில் பிறந்தவர்கள் என எப்போதும் அவசியம் இல்லை. ஆனால் அவர்களிடம் ஆழ்ந்த நட்பு எனும் ஒரு உள்ளார்ந்த பந்தத்தை உணர்கிறீர்கள். உதாரணமாக இங்கு இந்த ஆசிரமங்களில் என்னை சுற்றிலும் இருப்பவர்கள் எனது கொள்கைகள் எனும் உரம் ஊட்டி அவர்களை நான் வளர்த்துள்ளேன். அவர்கள் எனது எண்ணங்களையும் கண்ணோட்டங்களையும் பிரதிபலிக்கிறார்கள். அவர்கள் என்னிடம் பரிவுடன் இருக்கிறார்கள். நானும் அவர்களிடம் அவ்வாறே இருக்கிறேன். எனது வாழ்க்கையை அவர்களில் விதைத்துள்ளேன். நாங்கள் பகிர்ந்து கொள்ளும் தெய்வீக நட்பானது இறைவனில் ஓர் நிரந்தர பிணைப்பாகும். நட்பின் அடித்தளம் ஒரு பிறவியில் நிலைப்படுவது அல்ல. நட்பெனும் மாளிகையை நிர்மாணிக்க அநேக பிறவிகள் தேவைப்படுகின்றன. நீங்கள் முன்பே அறிந்திருக்கும் ஆன்மாக்களால் பிறவி பிறவியாக அது உருவாக்கப்படுகிறது. முன்னமே நீங்கள் அறிந்திருந்தோரை எவ்விதம் அடையாளம் கண்டு கொள்ள இயலும்? முன்பின் தெரியாதவர்கள் நிறைந்த ஒரு கூட்டத்தில் சில நேரங்களில் முதல் சந்திப்பிலேயே நீண்ட காலத்திற்கு முன்பே அறிந்துள்ளதைப் போல நீங்கள் உணரும் ஒருவர் இருப்பார். பிறரிடம் நீங்கள் அவர்களுடன் எத்தனை தொடர்பு கொண்ட போதிலும் ஒருபோதும் நெருக்கமான உணர்வை உணர்வதில்லை. கடந்த காலத்தில் உண்மையான நண்பர்களாய் இருந்தவர் யார் என்பதை உறுதி உறுதி செய்து கொள்ள ஒரு சிறு சோதனை உதவி புரியும். நண்பர்கள் என அழைக்கப்படும் ஏராளமானோரை நீங்கள் பெற்றிருக்கலாம். அவர்களும் உங்களை அற்புதமானவர் என்று கூறி நீங்கள் கூறும் அனைத்தையும் சரியென ஒப்புக்கொள்ளலாம். அத்தகைய நபர்கள் தமது ஏதோ ஒரு சொந்த ஆதாயத்திற்கு உங்களை விரும்புகிறார்கள். உண்மையான நண்பர்கள் உங்களது இருப்பின் மகிழ்ச்சியை தவிர வேறெதையும் விரும்புவதில்லை. அவர்களை தூண்டிவிட அல்லது அவர்களுடன் வேறுபட நேரிடும் ஒரு வகையில் நீங்கள் ஏதேனும் செய்திருக்கும் பொழுது சில சமயங்களில் நண்பர்களுக்கான சோதனையானது அவர்கள் உங்களிடம் எவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதில் உள்ளது. உங்களுக்கு சொந்தமானவர்கள் சில கருத்து வேறுபாடுகள் இருந்த போதிலும் உங்களை ஒருபோதும் பழி வாங்கவோ அல்லது உங்களை கைவிடவோ மாட்டார்கள். கடந்த பிறவிகளில் உங்களுக்கு உண்மையான நண்பர்களாக இருந்தவர்கள் உங்களிடம் நிபந்தனையற்ற அன்பு கொண்டிருப்பார்கள்.
நீங்கள் என்ன செய்தாலும் சரி, அவர்கள் எப்பொழுதும் உங்களுடைய நண்பர்களாகவே இருப்பார்கள். உங்களிடம் நிபந்தனையற்ற அன்பு கொண்டிருக்கும் எவரும் நீங்கள் முன்னரே அறிந்த ஒருவர் ஆவார். நீங்களும் கூட அம்மாதிரியான ஒரு நண்பனாக இருத்தல் வேண்டும். கடந்த பிறவிகளில் உங்களது நண்பர்கள் யார் என்று ஆராயும் பொழுது நீங்கள் ஒருவருக்கொருவர் எத்தனை இணக்கத்துடன் இருக்கிறீர்கள் என்பதை கொண்டும் கூறிவிட முடியும். நீங்கள் வேறொருவருடன் உண்மையான நட்பை வளர்ப்பதின் மீது உங்களது உணர்வு நிலையை படிப்படியாக ஒருமுகப்படுத்தும் பொழுது அவர் எதிர்வினை ஆற்றுவதற்கு முன்பாகவே அந்த நபர் எவ்வாறு உணர்வார் அல்லது மறுமொழி தருவார் என்பதை நீங்கள் அறிய துவங்குவதை காண்பீர்கள். சிறிது கால அறிமுகத்திலேயே நீங்கள் இதை செய்ய முடிந்தால் நிச்சயமாக அந்த நபரை நீங்கள் முன்பே அறிந்திருக்கிறீர்கள். இவை நமது கடந்த கால நண்பர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கான சில அறிகுறிகள் ஆகும். அனைவருக்கும் ஒரு நண்பனாக இருங்கள். ஆனால் இப்பரிசோதனைகளில் தேர்ச்சி பெற்றால் ஒழிய அனைவரும் உங்களுடைய நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதீர்கள். தோல்வி உறுபவர்களுக்கு உங்களது அன்பையும் பரிவையும் அளியுங்கள். ஆனால் அவர்கள் உங்களுடன் நட்பு கொள்ள தயாராக இல்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய இதயமோ உணர்வுகளோ அவர்களால் புண்படுவதற்கு அனுமதியாதீர்கள். நட்பெனும் மாளிகை திடமான அடித்தளத்தை பெற்றிருத்தல் வேண்டும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களிடமிருந்து வேறுபட்டு சிந்தித்தால், மேலும் அதன் காரணமாக நீங்கள் நட்பை இழந்துவிட்டால், அவர்கள் உண்மையாக உங்களுடைய நண்பர்கள் அல்ல என அப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள். அந்த உறவுகள் எனும் மணல் மீது நட்பெனும் மாளிகையை நிர்மாணிக்க நீங்கள் முயற்சி செய்யக்கூடாது. பெரும்பாலான மக்கள் தன்னலம் கருதுபவர்கள். எதையேனும் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் அவர்கள் பிறரை மகிழ்விக்க விரும்புகின்றனர். அப்படிப்பட்டவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் வழிநடத்தப்படும் தலையாட்டுபவர்கள். ஒருபோதும் உங்கள் விருப்ப சுதந்திரத்தை கைவிடாதீர்கள். அல்லது சுயநலத்திற்காக உங்களது மனசாட்சி மற்றும் கொள்கைகளை விட்டு கொடுக்காதீர்கள். சரியான கொள்கைகளை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். தொடரும். ஓம்.